சூப்பர் மார்க்கெட்.
ஏன் ஓடுற?
இதை சாப்பிட்டா ஒன்றும் உடம்பு கெடுதல் இல்லையா?
இல்லை இல்லை, எப்பயாவது தானே எடுக்கிறா, தப்பு இல்லை. பிஸ்கெட் வேணுமா?
பிஸ்கெட் வேணுமா சத்யா? இங்கே வா, இங்கே சொல்லுவா. சீக்கிரம் எடு. அந்த அண்ணா எங்கேயோ வெளியில போடமா வேற.
நீ சாப்பிடுவல்ல? ம்.
ஆ, நீ சாப்பிடுங்க, மட்டும் இங்கே எடுத்து வச்சு.
இந்த பூஸ்ட் எதுவும் வாங்கணும் நல்லா உனக்கு.
ஹார்லிக்ஸு சூப்பர் மார்க்கெட் வந்திருக்கோம். காலைல கோவிலுக்கு போயிட்டு ஆயுத பூஜை கும்பிட்டு பாருங்க, மார்க்கெட்டு சூப்பர் மார்க்கெட் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக.
இது வேண்டாம். எடுத்துக்கிறியா? உள்ள வந்து ஸ்ட்ராபெரி க்ரீம் வரும், அதை எடுத்துக்கிறியா?
ஸோ ஏதோ கொஞ்சம்.
இது சாக்லேட் ஓகேவா?
ஆ, என்னக்கா?
இல்லை, ஸ்ட்ராபெரி எடுக்கிறியான்னா சாக்லேட்டு போதும்ன்றா.
ஹார்லிக்ஸ் டி, பீடியா சுகர் ஹார்லிக்ஸ் வேணுமா? ஏய் சீக்கிரம் எடு. ஆ ஆ எடுப்பேன், கம்முன்னு இருக்கேன். சீக்கிரம் எடு.
அதெல்லாம் போன் துணின்னு உடச்சு போட்டுருவேன் நிஷா.
இது சாப்பிடுவியா?
ஆ, இது சாப்பிடுவியா? வேண்டாமா?
உடச்சு போட்டுருவேன் மவளே.
கொஞ்சம் கம்மி ரேட்டில் இருக்கு.
ம், இது எடு, இந்த கல்ல
ம்.
ஒன்று போதுமா உனக்கு?
ஆ போடுவோம். ம். பிஸ்தா வேணுமா?
இந்த
ஏ பிஸ்தா போடுவா? போடுவா வேணாமான்றது சொல்ல. துவரம் பருப்பு.
இந்த மாதிரி இது ஒன்று வாங்கிக்கோ. இது
ஆ, அதை போடுக்கா.
அப்புறம் போடவா?
ஆ ஆ, பாதாம் மூணு போடுங்க.
பாதாம்.
அதிகமாக இருக்கு ரேட்டு.
ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் அதிக ரேட்டு.
ஆ, எல்லா இடத்துலையும் ஒரு ரேட்டு தானே?
நீ எங்கே போனாலும் இந்த ரேட்டு. தட்டுப்பழம் வேணுமா?
ம், போடுங்க.
நீ சாப்பிடுவியா? நல்லது ஒன்று.
ம், போடுங்க. இது எல்லாத்தையும் அடித்து நல்லா குடிக்கணும். குடித்தா நல்லா.
இது இந்த விதையெல்லாம் டெய்லி எடுத்துப்பியா? இதை டெய்லி சாப்பிட்டீங்கன்னா ஹேர் நல்லா ஸ்ட்ரென்த்தாக நல்லா வரும்.
ஊற வச்சு அப்படியே குடிக்கணுமா?
ஆமாம்,
அப்படியே குடிக்கணுமா? மென்று சாப்பிடணுமா?
பாலில் போட்டு கூட சாப்பிடலாம். அதுவும் சரி, இதுவும் சரி.
ம்.
இது வந்து கருஞ்சீரகம் சும்மா தண்ணியில் கொதிக்க வச்சு அப்படியே கூட குடிக்கலாம்.
ஆ சரி.
போடவா?
ஆ,
இந்த இது எடுத்துப்பியா?
இதெல்லாம் சாப்பிட்டா வெயிட் போடாதா?
வெயிட்டு சான்ஸே இல்லை, இதெல்லாம் நல்லது.
ம். பூசணி சொரா விதை இதே சொரா விதை. என்ன விதை?
பூசணி இதுதான்.
பூசணி விதை, சொரா விதை தானே இது?
என்னது சொரம் இல்லை?
சொரக்காய் விதை சொல்லுவாங்கல்ல, இதுதான் பூசணி விதையா?
ம்,
பூசணி விதை பார்த்தீங்களா? நல்லா இருக்குமா சாப்பிட்டா?
அதை போட்டாச்சே.
ம். எடுத்துட்டியா?
ஆ, எடுக்கலாமா?
ஆ, ஏ எடுத்துட்டியா? சரி சீக்கிரம் வா.
பெருசு ஒன்று எடுத்துட்டு போ.
அதான் கிளம்ப போகிறேன், டைம் ஆயிடுச்சு.